உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து பர்வல் தான் பண்ண போகிறோம். வெங்காயம் பூண்டு இல்லாமல் இவ்வளோ சூப்பராக ஒரு பர்வல் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ଆଜି ପୋଟଳ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ବିନା ପିଆଜର ଟିକେ ଡିଫରେଣ୍ଟର ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ସେଇଥିପାଇଁ ଗୋଟେ ମସଲା ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଦରକାର। கசகசனா ସେଇଠି ଗୋଟେ ସ୍ପୁନ୍, ଟିକେ କାଜୁ, ଟିକେ ପମ୍ପକିନ୍ ସିଡ୍ସ ରଖିକି ବୋଲ ଟୁ ଆୱାର୍ସ ପହଲେ ପାଣିରେ ଟିକେ ସୋକ୍ କରିକି ରଖିବ ତ ଏଇଟା ବଢ଼ିଆ ଗୋଟେ ପେଷ୍ଟ ପାଇଁ ଯାଉଛି। இந்த பருவலுக்கு வந்து செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பேஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணியில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் கஸ்கஸ் இருக்கும்ல, அதுவும் முந்திரி பருப்பு இருக்குல்ல, அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூனும், அது கூட வந்து பம்கின் சீட்ஸ் வெள்ளரி விதை மாதிரி இருக்கும், பூசணிக்காய் விதை, இது வெள்ளரிக்காய் விதை இல்லை, அதுவும் தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு ஹவர் முன்னாடி ஊற வச்சிடலாம். பருவல் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அது ரெண்டு பக்கமும் கட் பண்ணிட்டு கத்தியில் வந்துட்டு நல்லா நம்ம இது பண்ணி எடுத்தோம்னாவே கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். ஆனால் மேலே இருக்கிற தோல் வந்து ஃபுல்லாக நம்ம கேரட் எல்லாம் எடுக்கிற மாதிரி அதை எடுக்க வேணாம். நார்மலாக இந்த மாதிரி கட் பண்ணாவே போதும். பர்வல் கத்தியில் வந்துட்டு ரெண்டு பக்கமும் அந்த ஃபுல்லாக இருக்கிற மேலே தோல் வந்து கத்தியில் ஒரு வாட்டி சீவுனாவே அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி இந்த பருவல் வந்து ஃப்ரை பண்ண பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு நடுப்புற ரெண்டாக தான் கட் பண்ணுறேன். அது ஃப்ரை பண்ணும் போதே ஃபுல்லாக சுருங்கிடும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், சாப்பிட சாஃப்டாக இருக்கும். பர்வல் வந்து எல்லா மார்க்கெட்லேயும் இப்போ சென்னையிலையும் கிடைக்குது, ஹைதராபாத்லேயும் கிடைக்குது. நல்லா இது கோவக்காவோட பெரிய சைஸ் மாதிரி தான் இருக்கும். இது புதுசாக இருக்க இந்த வெஜிடபிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். இது ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் போட்டும் பண்ணலாம், வெங்காயம் இல்லாமல் பண்ணலாம். இன்னைக்கு தேர்ஸ்டேன்றதால நாங்கள் வந்து வெங்காயம் சாப்பிட மாட்டோம், வெங்காயம் பூண்டு. அதனால வெங்காயம் பூண்டு சேர்க்காம தான் இதை பண்ண போகிறோம். அதுவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தோல் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இது கட் பண்ணும்போது உள்ளே இந்த மாதிரி பழுத்துட்ட மாதிரி இருந்ததுன்னா அந்த விதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அதை எடுத்துருங்க. இது மாதிரி இன்கேஸ் சாஃப்டாக அந்த இது உள்ளே வந்து விதை முத்தாமல் இருந்ததுன்னா அதை அப்படியே போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கிறது வந்து உள்ளே கட் பண்ணி விதை வந்து சாஃப்டாக தான் இருக்கும். அதனால இது எப்படியே போட்டுடலாம். நம்ம உள்ளே வந்து விதை எல்லோ கலர் ஆகிட்டு கொஞ்சம் பழுத்துட்ட மாதிரி இருக்கும்போது மட்டும் அதை எடுத்துடலாம். இந்த பருவல் கூட எப்பவுமே ஒரு நல்ல காம்பினேஷன் என்ன, உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு பொட்டேட்டோவும் வந்து மேலே ஸ்கின் எடுத்துட்டு அதுவும் பர்வல் ஷேப்லேயே நம்ம கட் பண்ணிடலாம். பர்வல் கட் கொரிக்கி ସେ ସାଙ୍ଗରେ ଗୋଟେ ଆଳୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୁଁ। ଅଲରେଡ଼ି ଆମ ମସଲା ସବ ସୋକ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଟୁ ଆୱାର୍ସ ସୋକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ସାଫ୍ଟ ବି ରହିବ, ତରକାରୀ ବି ଆଉ ଭଲ ରହିବ, ଟିକେ ଗ୍ରେଭି ଥିକ୍ ଆସିବ। வெங்காயம் பூண்டு சேர்க்காம நிறைய டிஷ் வந்து நிறைய பண்ணுவாங்க ஃபாஸ்டிங் இருக்கிற டைம்ல எல்லாம் சாப்பிட்றதுக்கு. எவ்ரி தேர்ஸ்டே வந்து வியாழக்கிழமை வந்து நாங்கள் வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டோம். அதனால வெங்காயம் பூண்டு இல்லாமல் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இன்னைக்கு வந்து நான் டால்மா பண்ணியிருக்கேன், நம்ம சாம்பார் மாதிரியே தான். ஆனால் எல்லா வெஜிடபிளும் போட்டுட்டு வெங்காயம் பூண்டு இல்லாமல் இருக்கும். ஆனால் வெஜிடபிள் ஃபுல்லாக குழஞ்சிடும், அதை தான் டால்மான்னு சொல்லுவாங்க.
டால்மா கூட வெண்டைக்காவும் வெங்காயம் பூண்டு இல்லாமல் தான் பண்ணியிருக்கேன். எல்லா பருவலும் கட் பண்ணியாச்சு. பருவல் வந்து ஒரியால வந்து பொட்டலோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரிசால வந்துட்டு எந்த மேரேஜ் ஆனாலும் எல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்கும் கண்டிப்பாக இந்த பருவலோட ஒரு சப்ஜி இருக்கும். மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன் நான். மஸ்டர்ட் ஆயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ மஸ்டர்ட் ஆயில் எப்போவுமே வந்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து போயிடும். ஆனால் ரொம்ப நல்லது மஸ்டர்ட் ஆயில், கடுகு எண்ணெய் வந்துட்டு. உங்களுக்கு கடுகு எண்ணெய் பிடிக்கலன்னா உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிச்சிருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணி கூட இதை பண்ணலாம். ଆମେ ସବୁବେଳେ ପୋଟଳ ନନଭେଜ୍ ସବୁ କରିବା ଟାଇମ୍ରେ ସୋରିଷ ତେଲରେ କରିବ। ମୁଁ ବି ସୋରିଷ ତେଲରେ କରୁଛି। ସେଇଟା ଟିକେ ତେଜ ପତ୍ତା, ଗୋଟେ ଦାଲଚିନି, ଲୁଣ ପକେଇବ ତ ତେଲରେ। ସେ ଆମ ଭେଜିଟେବୁଲ୍ ସବୁ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତେଲ ବେଶୀ ଚିଟ୍ ଚିଟ୍ ସାଉଣ୍ଡ ଆସିକି ଟିକେ ଫାଟିବନି, ସେଇଟା ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ଆଭଏଡ଼ କରିବା ପାଇଁ ତେଲରେ ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெயில் எதுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன்னா, நம்ம போட்டோம்னா டப் டப்னு வெடிக்கும்ல, எண்ணெய்லாம் ஃபுல்லாக செதுரும்ல, அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக உப்பு போட்டோம்னா அந்த மாதிரி நிறைய வெடிக்காது, ச எண்ணெயும் ரொம்ப செதுறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கும் பருவலும் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா அந்த உருளைக்கிழங்கு வெந்துடும். பருவல் வந்து அந்த க்ரீன் கலர் இல்லாமல் ஃபுல்லாக நல்லா ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆன மாதிரி இருந்தால் தான் பருவலோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வரும். இந்த பருவல்
பக்கோடா பண்ணுவாங்க.
அதுக்கப்புறமா வந்துட்டு கடலப்பருப்பெல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரியும் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு வந்துட்டு இதை ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறதில்ல, திக்காக தான் பண்ண போகிறேன். ஆனால் செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொட்டி கூடவும் இல்லை சப்பாத்தி கூட சாப்பாடு கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். நான் இப்போ வந்து மதியம் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்காக தான் இதை பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு ஒரு சைடில் வந்து பருவல் வந்து ஃப்ரை ஆகாமல் இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக திருப்பி வச்சுட்டு ஈக்குவலாக நல்லா எல்லா பருவலும் ஃப்ரை ஆகிற மாதிரி உருளைக்கிழங்கும் ஃப்ரை ஆனால் தான் நல்லாயிருக்கும். இந்த பருவல் வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்ததுன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அது எவ்வளோ இந்த அளவுக்கு கோல்டன் கலராக ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வெந்துச்சுன்னா தான் அந்த பருவல் வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு சேம் ஆயிலே தான் இப்போ கிரேவி பண்ண போகிறோம். ପୋଟଳ ଭଲ ଫ୍ରାଇ ହେଇଗଲା। ଫ୍ରାଇ ହେଇକି କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସେମ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଆମେ ତରକାରୀ ବି କରିବ। ବିନା ପିଆଜର ଆମେ ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ କରୁଛି। ମୁଁ ଆଉ ଗୋଟେ ପେଷ୍ଟ ବି କରିକି ରଖୁଛି। ଦୁଇଟା ଟମାଟର, ଗୋଟେ ଜିଞ୍ଜର ଟିକେ ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଟିକେ ବେଶୀ ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର। இப்போ எண்ணெயில் வந்துட்டு நம்ம பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டுக்கலாம். தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லியோட ஸ்டெம் இருக்குல்ல அந்த தண்டு, அது கூட வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு பீஸ் வந்து இஞ்சி போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கொத்தமல்லியோட தண்டு போட்டிங்களானாவே அந்த குழம்போட கிரேவியோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லா வரும். அதுவும் நல்லா தக்காளி கூடவே பேஸ்ட் பண்ணிடலாம் நம்ம. பிரியாணி இலை பிரியாணி இலை வந்து நான் சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருப்பேன். அந்த பெருசு பெருசாக போடாமல் ஒரே ஒரு பெரிய ஏலக்காய் போட்டிருக்கேன் நான், பிளாக் கலர் எலைச்சி. அதுக்கப்புறம் ஒரு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை. பட்டை வந்து மேக்ஸிமம் அந்த சுருள் பட்டை யூஸ் பண்ணிங்களன்னா ரொம்ப நல்லது. ତେଜ ପତ୍ତା ଟିକେ ପକେଇ ଦଉଛି, ବ୍ଲାକ୍ କଲର୍ ଏଲାଇଚି, ଗୋଟେ ଗ୍ରାମ, ଗୋଟେ ଦାଲଚିନି, କଞ୍ଚା ଲଙ୍କା ଗୋଟେ ତେଲରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟମାଟର ଆଉ ଆଦା ଟିକେ ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ ଷ୍ଟେମ୍ ନା ସେଇଟା ଭଲ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ଏ ତେଲରେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭଲ ମିକ୍ସ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଅଲରେଡ଼ି ଆମ କାଜୁ ଆଉ ପମ୍ପକିନ୍ ସିଡ୍ସ ସବୁ ପକେଇ ଦଉଛି ନା, ସେଇଟା ବି ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। அது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம கசகசம் அது கூட முந்திரி
பருப்பு, கேஷ்யூ.
அது கூட வந்துட்டு பம்கின் சீட்ஸும் போட்டிருக்கோம்ல, எல்லாமே நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுவும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன்னா ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர். ஆல்ரெடி இதில் வந்துட்டு ஒரு பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். காரம் ஜாஸ்தியாக இல்லாமல் இருந்தால் பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால ஜீரா பவுடர் கொஞ்சம், கொஞ்சமாக கரம் மசாலா. கரம் மசாலாவில் வந்து பூண்டு சேர்க்காத கரம் மசாலா பவுடர் இருக்குல்ல, அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதை போட்டுட்டு நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் காரம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகவே போடுவோம். அதுக்கப்புறமா காரம் இன்கேஸ் வேணும்னா அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஒன்ஸ் ஜாஸ்தியாக போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் கம்மி பண்ண முடியாது. எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு மிர்ச்சி பவுட்ரு போட்டோம்னா எப்போவுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டோம்னா ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணியிருக்க பேஸ்ட் எல்லாம் இருக்குல்ல, அந்த மிக்சர் ஜார் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மசாலா ஃபுல்லாக பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சேம் இந்த பர்வல் யூஸ் பண்ணும்போது இன்கேஸ் பர்வல் மார்க்கெட்டில் எப்போவுமே வாங்காதவங்க, யூஸ் பண்ணாதவங்க வந்து கோவக்காயும் இந்த மெத்தட்லேயே பண்ணலாம். கோவக்காயும் பண்ணலாம், இல்லைன்னா வெண்டைக்காயும் பண்ணலாம், கத்திரிக்காயும் இந்த மாதிரி பண்ணலாம். டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு வெஜிடபிள் ଏ ସବୁ ନା ସବୁବେଳେ ଖାଲି ପୋଟଳ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଆଉ ଆମ କୁନ୍ଦୁରୁ ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ଭେଣ୍ଡି ବାଇଗଣ ବି ଏମିତି ମେଥଡ଼ରେ କରିବ ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମସାଲା ଗୋଟେ ଟାଇପ୍ର ରହିବ। ମସାଲା ସବୁ ଭଲ ସିଝିକି ତେଲ ବାହାରିବା ଟାଇମ୍ ତକ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। எல்லா மசாலாவும் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு அந்த எண்ணெய்லாம் வெளியே வர அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் கவர் பண்ணி வச்சோன்னாவே போதும். நல்லா மசாலா ஃபுல்லாக நம்மளுக்கு திக்காக குழம்பு வேணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி மசாலா கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் ட்ரையாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி பண்ண போகிறேன். அதுக்காக தான் நார்மலாகவே நிறைய தண்ணியெல்லாம் விடாமல் கரெக்டாக பண்ணின்னு இருக்கேன். இது எண்ணெய் ஃபுல்லாக வெளியே வந்துச்சு. ஆல்ரெடி பருவல் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். ஃப்ரை பண்ணிவிட்டு பருவலும் பொட்டேட்டோவும் ரெண்டுமே இந்த டைம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் கூடவே ரொம்ப நல்லா சிம்மில் வச்சு ஃபுல்லாக உருளைக்கிழங்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ந நல்லா உடையிற மாதிரி இருந்தால் தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ଆଳୁ ନା ଭଲ ସିଝିବ ଟାଇମ୍ରେ ସଫ୍ଟ ହେବ ଟାଇମ୍ ତକ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ପୋଟଳ ବି ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି। ଟିକେ ଟାଇମ୍ ମସଲାର ଭଲ ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு மசாலா கூட அந்த பருவலும் உருளைக்கிழங்கு நல்லா வேகிற மாதிரி பார்க்கணும். நம்ம இன்கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு ஒரு வாட்டி செக் பண்ணோம்னா அது ஃபுல்லாக வெந்துட்டு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பருவலும் இந்த வெஜிடபிள் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா அந்த தோல் மேலே திக்காக இருக்கிறதால நம்ம சிம்மில் வச்சே நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து இதுக்கு யூஸ் பண்ண வேணாம். ஆல்ரெடி நம்ம முந்திரி பருப்பு வந்து அரைச்சி போட்டிருக்கோம் கேஷ்யூ, அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். ଏ ଭିତରେ କିଛି ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଅଲରେଡ଼ି ଆମ କାଜୁ ପେଷ୍ଟ କରିକି ପକେଇ ଦେଇଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ବଢ଼ିଆ ରେଡ଼ି ହେଇଗଲା। ଦେଖନ୍ତୁ, ଥିକ୍ ବି ଅଛି ଆଉ ଦେଖିବା ପାଇଁ ବି ସୁନ୍ଦର ଅଛି, ଖାଇବା ପାଇଁ ବି ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଏ ସାଙ୍ଗରେ ଲୁଣ ରାଗ ସବୁ ଏବେ ଦେଖିକି ଇନକେସ୍ କମ୍ ହୋଇଗଲେ ତ ଆଡ଼୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। இந்த சேம் டைம்லேயே உப்பும் காரமும் இருக்குமான்னு இருக்குதான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். உப்பு காரம் கம்மியாக இருந்தால் இப்போ சேர்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கஸ்தூரி மேத்தி இலை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி போட வேணாம். அப்படியே கொஞ்சம் ரெண்டு கையிலையும் போட்டு நல்லா அது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு போட்டோம்னாவே கஸ்தூரி மேத்தியோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா வரும். இன்கேஸ் அவாய்ட் பண்ணணுன்னா அது போடாமல் கூட இருக்கலாம். கரம் மசாலா லாஸ்ட்டாக ஒரு பிஞ்ச் வந்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கரம் மசாலா ஜாஸ்தியாக யூஸ் பண்ண போகிறதில்ல. கொத்தமல்லி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் போட்டுட்டு அப்படியே மேலே போட்டுட்டு மூடி வைக்காமல் மிக்ஸ் பண்ணிட்டு வச்சோம்னா அந்த கொத்தமல்லியோட ஸ்மெல் வந்து அந்த குழம்பு கூட எல்லாம் கூடவும் மிக்ஸ் ஆகிட்டு இருக்கும். செம்ம சூப்பராக நல்லா வெந்துச்சு. உருளைக்கிழங்கு ஒன்ஸ் இப்படி ஒரு வாட்டி கரண்டியில் நம்ம அழுத்தி பார்த்தாவே அது உடஞ்சிட்டோம்னா கரெக்டான ஸ்டேஜ். இப்போ ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக கவர் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் எண்ணெய்லாம் கொஞ்சம் வெளியே வர அளவுக்கு ஒரு டூ மினிட்ஸ் விட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டுட்டு கொத்தமல்லி போட்டோம்னா போதும். செம்ம சூப்பராக வெங்காயம் இல்லாமல் பூண்டு இல்லாமல் ஒரு க்ரீமி டைப்பில் செம்ம டேஸ்டியான பர்வல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் ரொம்ப மசாலா போட்டு வெங்காயமெல்லாம் போடாமல் சிம்பிளாக எனக்காவது ஃபாஸ்டிங் இருக்குன்னா இந்த மாதிரியும் பண்ணலாம். கஸ்தூரி மேத்தி இந்த மாதிரி பண்ணிட்டு போட்டாவே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக க கஸ்தூரி மேத்தியோட டேஸ்ட் வந்து அது கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, கொஞ்சம் மாதிரி கசப்பாயிடும். அதனால் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் எண்ணெயில் வதங்கினாவே போதும், கஸ்தூரி மேத்தியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒருத்தவங்க கஸ்தூரி மேத்தி முன்னாடியே போட்டுட்டு நல்லா அந்த குழம்பு கொதிக்கிற அளவுக்கு விட்டாங்கன்னா அதில் வந்து கொஞ்சமாக கசக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எப்போவுமே எந்த குழம்பு பண்ணாலும் கஸ்தூரி மேத்தி லாஸ்ட்டாக போடலாம். ஆனால் தந்தூரி சிக்கன் பண்ணும்போது மட்டும் கஸ்தூரி மேத்தி போட்டு முன்னாடியே அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வைக்கலாம், அது ஒன்றுமே ஆகாது. ஆனால் கொதிக்க வைக்கும் போது மட்டும்தான் கஸ்தூரி மேத்தி போட்டால் கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே போடலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு.
செம்ம சூப்பராக போட்டாச்சு. சாப்பிடவும் ரெடி ஆயிடுச்சு சூடாக. நீங்கள் சூடாக சாப்பாடு போட்டுட்டு ஒரு பருப்பு வந்து ப்ளைன் டால் வச்சுட்டு அது கூட இந்த பருவல் செஞ்சு சாப்பிட்டீங்களேனாவே அல்டிமேட்டாக இருக்கும். அது கூட ரொட்டி ஒரு பீஸ் வச்சுட்டு சாப்பிட்டோம்னாவே இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.